Welcome to Thaaraa's World. இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, 10ஆம் வகுப்பு கணக்கு புத்தகத்தில் உள்ள இயல் 2 எண்களும் தொடர்வரிசைகளும். இந்த இயல் 2இல் உள்ள எடுத்துக்காட்டு கணக்கு 2.10 தான் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எடுத்துக்காட்டு கணக்கு 2.10 இது வந்து பேஜ் நம்பர் 46 இருக்குது. ஃபஸ்ட்டு கணக்கு ரீட் பண்ணுவோம். A power b into b power a is equal to 800 என்றவாறு அமையும் இரு மிகை முழுக்கள் a மற்றும் b ஐ காண்க. A power b into b power a is equal to 800 இருந்துச்சுன்னா இரு மிகை முழுக்கள் a மற்றும் b யோட மதிப்பு வந்து கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. இது இப்போ எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஃபஸ்ட்டு தீர்வுன்னு சொல்லிட்டு எழுதிக்கோங்க. 800 என்ற எண்ணை காரணிப்படுத்தும் போது நாம் பெறுவது. அதுக்கு வந்து நம்ம ஃபஸ்ட்டு வந்து இந்த 800 வந்து காரணிப்படுத்தணும். காரணிப்படுத்துனீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து 2 போட்டுக்கோங்க. 9 2 8 0 0. அதுக்கப்புறம் 2ஆல் போட்டிங்கன்னா 2 2 4 0 0. அதுக்கப்புறம் 2 போட்டிங்கன்னா 1 2 2 0 0. திருப்பி 2 போடலாம். 5 2 10 0. அதுக்கப்புறமா 2 போட்டோம்னா 25 கிடைக்கும். 50இல் 2 2 4 மிச்சம் 1 இங்கே போட்டிங்கன்னா 5 2 10. இப்போ வந்து 2ஆல் போகாது, அப்போ 5 போடணும். 5 5 5 25. திருப்பி 5வது வாய்ப்பாடு போட்டிங்கன்னா ஓர் 5 5. இது எல்லாத்தையுமே கலெக்ட் பண்ணி எழுதிக்கோங்க. 1 வர வரைக்கும் நம்ம வந்து காரணிப்படுத்தி எழுதணும், கீழே 1 வர்ற வரைக்கும். சரியா? இப்போ 1 2 3 4 5 5 2 இருக்குது. 1 2 2 5 இருக்குது. சரியா? ஸோ அப்போ 800 is equal to 5 2 எழுதணும். 2 into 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 5 into 5. சரியா? ஸோ அப்போ 800 is equal to ஷார்ட்டாக எப்படி எழுதலாம்? 2 பவர் 5 இன்ட்டு 5 பவர் 2ன்னு எழுதிடலாமா? சரியா? ஸோ அப்போ a power b into b power a is equal to 800. இப்போ a power b into b power a is equal to 800 காரணிப்படுத்தும் போது நமக்கு கிடைச்சிருந்த ஆன்சர் என்ன? ஸோ அப்படியே இந்த 800 இருக்கக்கூடிய இடத்துல எடுத்து எழுதிக்கோங்க. 2 power 5 into 5 power 2. சரியா? அல்லது இதை வந்து நமக்கு எப்படியும் கிடைக்கலாம். இதை வந்து நம்ம எப்படி எழுதலாம்? A power b into b power a is equal to இந்த 5 பவர் 2 வந்து நம்ம முதல்லையே நம்ம எடுத்து எழுதலாம். 2 பவர் 5 வந்து ரெண்டாவது எடுத்து எழுதலாம். சரியா? அதாவது 2 power 5 into 5 power 2ன்னு எழுதலாம். ஃபஸ்ட்டு நம்ம ஃபிஃப்த் டேபிள் இதில் போட்டிருந்தோம்னா 5 power 2 into 2 power 5 அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்கும். அப்படி தானே? இதை வந்து நம்ம வந்து இப்படி மாற்றியும் நமக்கு கிடைக்க சான்ஸ் இருக்குது. சரியா? 5 power 2 into 2 power 5. இதை இங்கே எழுதியிருக்கேன், இதை இங்கே எழுதியிருக்கேன், அவ்வளோதான். இப்படி கிடைக்க சான்ஸ் இருக்குது. சரிதான், அல்லது போட்டு எழுதியிருக்கோம். சரியா? ஓகே. இதில் பாருங்கள், ஏ இருக்கக்கூடிய இடத்துல இங்கே என்ன இருக்குது? 2. இப்போ ஏ ஈக்குவல் 2.
பி இருக்கக்கூடிய இடத்துல என்ன இருக்குது? 5. பி is equal to 5. சரியா? ஸோ அதே மாதிரி ரெண்டாவது டேர்ம்லேயும் பார்த்தீங்கன்னா பி இருக்கக்கூடிய இடத்துல என்ன இருக்குது? 5. ஸோ அதே 5 தான் நம்ம கரெக்டாக எழுதியிருக்கோம். ஏ இருக்கக்கூடிய இடத்துல என்ன இருக்குது? 2. 2 தான் கிடச்சிருக்கு. ஸோ அப்போது A power B, B power A is equal to 2 power 5 into 5 power 2 அப்படின்னு சொல்லிட்டு எழுதுனீங்கன்னா ஏ is equal 2, B is equal to 5. சரியா? இதே இது நீங்கள் வந்து இந்த ரெண்டையும் பெருக்கல்ல இருக்கிறதுனால நமக்கு மாற்றி நம்ம இதில் கண்டுபிடிக்கிறது ஃபஸ்ட்டு ஃபிஃப்த் டேபிள் போட்டிங்கன்னா நமக்கு வந்து ஃபிஃப்த் டேபிள் போட்டு லாஸ்ட்டில் செகண்ட் டேபிள் போட்டிங்கன்னா நமக்கு கிடைக்கக்கூடியது வந்து 5 பவர் 2 இன்ட்டு 2 பவர் 5 அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்கும். ஸோ அப்போ ஏ மதிப்பு என்ன? 5. ஏ is equal to 5. B மதிப்பு என்ன? பவர் பி is equal to 2 அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்கும். சரி, அங்கே பி இருக்கக்கூடிய இடத்துல 2 இருக்குது, நமக்கு இங்கே 2 தான் எழுதியிருக்கோம். ஏ இருக்கக்கூடிய இடத்துல இங்கே 5 இருக்குது, 5 தான் எழுதியிருக்கோம். ஸோ அப்போ எப்படி எழுதுனீங்கன்னா ஏ is equal to 5, B is equal 2 அப்படின்னு சொல்லிட்டு மாற்றி கிடைக்கும். இது அல்லது இது இப்படி எழுது இப்படி கிடைக்கும் ஆன்சர் வந்து. சரியா? இப்படி தான் ஏ மதிப்பு பி மதிப்பு வந்து கண்டுபிடிக்கணும். இதோட எடுத்துக்காட்டு கணக்கு 2.10 வந்து முடியுது. Thank you.